நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு டூரிஸ்ட் கேர்ளுக்கு இலங்கையில நடந்த ஒரு கேவலமான சம்பவம். பட்ட பகல்ற ஒரு வெளிநாட்டு பெண்மணி கிட்ட இவ்ளோ கேவலமா நடந்துக்கிறவன் எப்படி மத்த பெண்கள் கிட்டையும் நல்ல முறையில நடந்துப்பான் அப்படிங்கிறது தான் கேள்வி. நம்ம வாழ்ற இந்த இலங்கையில வெளிநாட்டு பயணிகள் எதிர்பார்க்கிற இலங்கை இது கிடையாது. இலங்கைக்கு வார வெளிநாட்டு பயணிகள் நியூசிலாந்துல இருந்தும் அதிகமான மக்கள் வந்து விசிட் பண்றாங்க. இந்த வீடியோவை பார்த்த அப்புறமா இலங்கையோட இளைஞர்கள் இவ்ளோ கேவலமானவங்களா அப்படின்ற ஒரு Thought உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. இதனால இலங்கையோட டூரிஸ்ட் இண்டஸ்ட்ரி மட்டுமே இல்லாம இலங்கையோட நம்பகத்தன்மையும் தூய்மை தன்மையும் பாதிக்கப்படும். நம்மளோட நாட்டுல பெண்களுக்கு மட்டுமே இல்ல, ஆண்களுக்கும் பஸ்லயும் பஸ் ஸ்டாண்ட்லயும் மக்கள் அதிகமாக இருக்க இந்த மாதிரி இடங்கள்ல நிறையவே பாதிப்புகளும் ஹராஸ்மெண்ட்களும் நடக்குது. இவ்ளோ கேவலமா நடந்துகிட்ட அவனுக்கு சரியான ஒரு தண்டனை கிடைக்கணும். ஏன்னா இது வெறும் நியூஸ் மட்டுமே கிடையாது, இது ஒரு பெண்ணுக்கு நடந்த ஹராஸ்மெண்ட், ஒரு பொண்ணோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. நாளை பின்ன இந்த ஒரு கேவலம் நம்ம பெண்களுக்கும் நடக்காத அப்படிங்கறத ஒரு இலங்கையனா அச்சம் இல்லாம சொல்ல முடியாது. நான் பேசுற லாங்குவேஜோ என்னோட வீடியோவோ அந்த பெண்மணியை போய் சேருமான்னு தெரியல. பட் ஒரு இலங்கையனா இப்படி இலங்கையில நடந்த இந்த ஒரு கேவலமான விஷயத்துக்கு ஒரு இலங்கையனா நான் மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு இந்த வீடியோ இந்த issue பத்தின ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.